விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஓரம் கட்டி திமுக நவீன தீண்டாமையை கடைபிடிப்பதாக பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் விமர்சித்துள்ளார். தென்சென்னை மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தனுக்கு ஆதரித்து அன்புமணி ராமதாஸ் பிரச்சாரம் மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தோல்வி பயத்தால் ஸ்டாலின் பிரச்சாரத்தின் போது தனிநபர் விமர்சனங்களை வைத்து வருவதாக கூறினார். தமிழ்நாடு திட்டங்களை பற்றி தம்முடன் ஒரே மேடையில் விவாதிக்க தயாரா என ஸ்டாலினுக்கு கேள்வி எழுப்பிய அன்புமணி, ஸ்டாலின் வர முடியாவிட்டால் அவரது மகன் உதயநிதியையாவது அனுப்பி வைக்குமாறு சவால் விடுத்திருக்கிறார்.
நான் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு சவால். நீங்க மேடையை போடுங்க, நான் வரேன், நீங்க வாங்க, இல்லை உங்க பையனை கூட அனுப்புங்க, விவாதம் பண்ணலாம். தமிழ்நாட்டின் நலன், தமிழ்நாட்டு திட்டங்களை பற்றி எங்களை பற்றி என்ன வேணா சொல்லுங்க, அதுக்கு நான் பதில் சொல்றேன். நான் விவாதத்துக்கு தயார், நீங்க தயாரா?